வணக்கம் வணக்கம். ஃபோக்ஸ் வேர்ல்டு அவங்களுடைய தயாரிப்பான இந்த டபுள் டக்கர் fish இது பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் மிக பிரம்மாண்டமாக இதை வந்து நம்ம பெருசு பண்ணி சொல்லணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நாங்கள் போய் உள்ள ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்த்துட்டு வந்தோம். பொதுவாக பிரம்மாண்டத்தை ஒரு ராட்டினம் வேற விஷயங்கள் அதாவது எதுனா பண்ணோம்னா entertainment பண்ணோம்னா அது எங்கே ஒன்று எடுத்துன்னு வந்து பண்ணலாம். ஷிஃப்டிங்கு லட்சக்கணக்கான மீன்கள் எடுத்துன்னு வந்து, அதுவும் வந்து கடல் மீன்கள், அப்புறம் வந்து நம்ம நார்மல் நதி மீன்கள் இருக்கிற மாதிரியான ரெண்டு வகையான மீன்கள் பிரம்மாண்டமாக நாங்கள் வெளிநாட்டுல நிறைய பார்த்துருக்கோம். அந்த மீன்கள்லாம் உண்மையிலேயே வந்து இங்கே நான் பார்த்ததில்லை இந்த மாதிரி மீன்கள்லாம். அதை மெயின்டைன் பண்ணி எடுத்துன்னு வந்து ஒரு ஒரு இதுலேயும் பாக்ஸ் மாதிரி டபுள் டக்கர், சிங்கிள் இல்லாமல் டபுள் டக்கர் ஹைட்டுக்கு பெரிய ஹைட்டுக்கு நம்ம தலை மேலே இருக்கிற ஹைட்டுக்கு அந்த மீன்கள் எடுத்துன்னு வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா ரொம்ப உண்மையே சொல்கிறாங்க. நம்ம மற்ற ராட்டினம் மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இந்த மீன் வந்து இதை நம்ம கரெக்டாக அதை இது பண்ணி வளர்க்கணும்னா, அந்த பார்வைக்கு வைக்கணும்னா ஒரு பில்டிங் எழுப்பி தான் கண்ணாடி பண்ணி பண்ண முடியும். செட் பண்ணி பண்ணுறதுங்கிறது சாதாரணமான விஷயமே கிடையாது. அது செட்டிங் பண்ணுற இது கிடையாது, பர்மனெண்ட்டாக பண்ணுற விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அப்போ தான் மெயின்டைன் பண்ணணும். இதை மீன்களை ஷிஃப்டிங் பண்ணுறது சாதாரண இது கிடையாது. உங்களுக்கு தெரியும், ஒரு நார்மலாக ஒரு மீன் தொட்டி வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் பண்ணுற இது இருக்குதுல்ல, அதை க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணி எடுத்து வெளில அது இதெல்லாம் வந்து வெளிநாட்டு வினோத மீன்கள் எல்லாமே. பேர்லாம் பார்த்தீங்கன்னா thangadurai பர்ஃபெக்டாக சொல்கிறாப்புல எல்லா பேரும். ஆனால் அதை மெயின்டைன் பண்ணுற ஆள் பின்னாடி வந்து ஒரு பேர் கூட ஒரிஜினல் பேர் கிடையாது.
பிஎஸ்சி பயோடெக்னாலஜி ஸ்டூடெண்ட்.
இதை ஒன்று சொல்லிக்கிறாப்புல. அங்கேருந்து அந்த இடத்துல தான் எங்களுக்கு சந்தேகம் வந்தது. ஃபர்ஸ்ட் நம்பிட்டோம் நாங்கள். நான் ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் இது இந்த பேர் இது பேருன்னு உடனே வாயில வந்ததெல்லாம் இஷ்டத்துக்கு வளர்ந்துக்கிறான். போயிட்டு வந்தா இது வேற ஊறுகாய் கடையில் வேற ஒரு இதை வாயில போட்டு வந்துட்டு இல்ல உண்மையிலே சொல்றோம், நாங்கள் வந்து அதை பெருசு பண்ணி சொல்றோம்ல. நீங்க நிச்சயமா இந்த இதுவை பார்த்துட்டு நாங்கள் சொல்றதை பார்த்துட்டு நீங்க வந்தீங்கன்னா, பொதுவாக வழக்கமாக சினிமாவுக்கு தான் விளம்பரம் பண்ணுவோம். உண்மையிலே வந்து சொல்றோம், பிரம்மாண்டத்தின் உச்சம் அது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்க மிஸ் பண்றாதீங்க. இந்த பொங்கல் லீவு முடிஞ்சு போச்சேன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. சனி ஞாயிறு பிள்ளைங்கள்லாம் லீவு கிடைச்சதுன்னா குழந்தைங்களோட வந்து பாருங்க, செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மற்ற சமாச்சாரங்கள் ஹாரர் ஹவுஸ் அது இதுன்னு எல்லாமே நார்மலாக இருக்கிறதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சேர்ந்து இருக்குது. இதுல வெறும் இந்த மீன் காட்சி மட்டும் தான் இல்லை, மற்றபடி food court அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. செம்ம entertainment பண்ணலாம். காலையில் வந்தீங்கன்னா நைட்டு வரைக்கும் சூப்பராக வந்து லஞ்ச் எல்லாம் இங்கேயே முடிச்சுட்டு இது பண்ணலாம். மீனை பொறுமையாக நீங்கள் ஒன்று ஒன்றும் போய் பார்த்துட்டே போகலாம். நாங்கள் சும்மா ரொம்ப அவசரம் வந்து வந்துட்டோம். பட் நீங்கள் நல்லா ரசித்து ஒரு ஒரு மீனுங்களாம் என்ன ஏதுங்கெல்லாம் இது பண்ணி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பாருங்கள். செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.